அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் முழுமையாக அக்டோபர் 15ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க. அக்டோபர் 9ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அக்டோபர் 15ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரகதியில் திரும்புகிறார். ஜென்ம குருவினுடைய வக்ரகதி என்பது மிக பெரிய அளவிலான முதன்மையான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார். தற்போது அவர் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. குரு ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான நற்பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே அவர் வக்ரம் பெற்று விரயஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் தாமாக பல நல்ல நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த அமைப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது மிக வலுவாக ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இயற்கையிலே முழு சுபகிரகமாக இருந்தாலும் கூட குரு பகவான் ஜென்மத்தில் மற்றும் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடாது. எனவேதான் இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகக்கூடிய வகையில் நல்ல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் தற்போது வக்ரம் பெறுவது தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருமணம், காதுகுத்து, புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உங்களை தேடி தாமாக வருவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு உங்களுடன் மீண்டும் நட்பு பாராட்டுவதற்கும் உறவு பாராட்டுவதற்கும் பிடிவாதமாக வரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் விரயஸ்தானத்தை நோக்கிதான் நகர்கிறார் என்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அத்தனை விரய செலவுகளும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களாக மாற்றிக் கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக குரு வக்ரகதியில் திரும்பிய முதல் 15 நாட்களுக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனி தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமருகிறார். இந்த வேளையில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக புதிய தொழில், புதிதாக வேலை வாய்ப்பில் இணைதல் போன்ற நல்ல வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான சூழல் நிச்சயமாக உருவாகியிருக்கிறது. பெரிய அளவிலான அலைச்சல்கள் நிச்சயமாக தவிர்க்கப்படுவதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான சிக்கல்களை கூட இந்த தருணத்தில் எளிதாக கடந்து வரக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்ரகுருவால் நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக 5, 7 மற்றும் 9 ஆகிய இடங்களில் பதிகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் வக்ரம் பெற்று பார்க்கிறாருங்க. நேர்கதியில் பார்ப்பதை விட வக்ரகதியில் குரு பகவானுடைய சுப பார்வை பதிவது மிக பெரிய அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனை சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. ஆன்மீக சிந்தனை சற்று கூடுதலாக அதிகரிக்கும். தந்தை வழி உறவு முறைகளில் சந்தித்து வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது 7ஆம் இடத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. 7ஆம் இடத்தை குரு வக்ரம் பெற்று பார்ப்பதால் இந்த தருணத்துல எதிர்பாராத வகையில் திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக ஏமாற்றத்தை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள்ல மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க வக்ரகுரு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாமாக உங்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகளும் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இது மட்டுமல்லாது பெரிய அளவில் தவறான கட்டுப்பாடுகள், தவறான கொள்கைகள் போன்றவற்றில் மாற்றத்தை தாமாக சந்திப்பதற்கான சூழலும் வலுவாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானம் ஆகிய 9ஆம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. அலைச்சலும் சற்று கடின உழைப்பும் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. விரய செலவுகள் என்று பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொண்டாலும் அது பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் ஜென்மத்தில் வக்ரம் பெறுவது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக பூர்த்தியாகும். பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் போன்றவை விலகி பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் கனகச்சிதமான வெற்றி வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகளை நிச்சயமாக வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.